சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். அண்மைய சில நாட்களாக அதிகம் பேசப்படும் விடயம் பப்புவா நியூகினியாவில் இடம்பெற்ற நிலச்சரிவு தொடர்பானது. நிகழ்கால அத்திப்பட்டியாக மாறியுள்ளதாகவே பெரும் பதற்றம் அங்கு இடம்பெற்றுள்ளது. கடந்த வருடம் துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்கமும் அதனுடன் இணைந்ததாக இடம்பெற்ற நிலநடுக்கங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலேயே புரட்டி போட்ட நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நடுப்பகுதியில் இடம்பெற்ற பாரிய இயற்கை பேரழிவாக இதனை குறிப்பிடுகிறார்கள் ஆய்வாளர்கள். தென்மேற்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள தீவு நாடு பப்புவா நியூகினியா. இந்த நாட்டின் தலைநகரமான போர்ட் மோர்ஸ்பியிலிருந்து சுமார் அறுநூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் யம்பலி கிராமத்தில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நிலச்சரிவு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட நான்கு நாட்களை கடந்து மீட்பு பணிகள் இடம்பெறும் நிலையில் இதில் மண்ணிற்குள் புதையுண்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலச்சரிவில் தூங்கிக் கொண்டிருந்த மக்கள் சிக்கினர். ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமாகின. கிராமத்திற்கு செல்லும் சாலையும் பாதிக்கப்பட்டதனால் மீட்பு பணியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை தாண்டியதாக ஐநா கூறியுள்ளது. மேலும் இந்த நிலச்சரிவில் சிக்கியவர்களின் உடலங்கள் இருபது முதல் இருபத்தி ஆறு அடி ஆழ இடிபாடுகளில் சிக்கியிருப்பதால் மீட்பு பணிகள் தாமதமாகி வருகிறது. நிலச்சரிவு தொடர்ந்து மெதுவாக நிகழ்ந்து கொண்டிருப்பதனால் நிலைமை இன்னும் சீராகவில்லை. அதனால் மீட்பு குழுக்களுக்கும் ஆபத்தான சூழலே நிலவுகிறது. வெள்ளிக்கிழமை நிலச்சரிவு ஏற்பட்ட நிலையில் இனி நிலச்சரிவில் சிக்கியவர்களை உயிருடன் மீட்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாகவே உள்ளது. கட்டடங்கள், விவசாய தோட்டங்கள் அழிந்ததன் காரணமாக நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என பப்புவா நியூகினியா பேரிடர் மீட்பு குழு தெரிவித்திருந்தது. இந்நிலையில் பப்புவா நியூகினியா மக்களுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய புதிய நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்ற அச்சத்தால் ஏற்கனவே நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்திற்கு அருகிலுள்ள கிராமங்களில் இருந்து ஏறக்குறைய ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் குடியிருப்பாளர்களை மாகாண அதிகாரிகள் அவசரமாக வெளியேற்றுவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாறைகள் மற்றும் நிலப்பரப்புகளின் ஆபத்து நிறைந்த பகுதிகளில் இருந்து மக்களை வெளியேற்றும் முயற்சியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து அதிகாரியொருவர் கூறுகையில், நாங்கள் வெளியேற்ற முயற்சிக்கிறோம். ஒவ்வொரு மணி நேரமும் பாறை உடைவதை நீங்கள் கேட்கலாம். இது வெடிகுண்டு அல்லது துப்பாக்கிச்சூடு போன்ற சத்தத்துடன் இருக்கிறது. மேலும் இதன் காரணமாக பாறைகள் கீழே விழுகின்றன என்று அவர் கூறியுள்ளார். தொலைதூர இடம் என்பதனால் கனரக உபகரணங்களும் உதவிகளும் தாமதமாக வந்ததாக கூறப்படுகின்றது. நிலப்பரப்பு மற்றும் தளத்திற்கு உதவி பெறுவதில் உள்ள சிரமம் காரணமாக மீட்பு நடவடிக்கையில் பெரும் தொய்வு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் கிட்டத்தட்ட இரண்டு மாடி உயரமுள்ள இடிபாடுகளுக்கு அடியில் புதைந்துள்ளன. பூமிக்கு அடியிலிருந்து அலறல் சத்தம் கேட்டதாக மீட்பு பணியாளர்கள் உள்ளூர் ஊடகங்களுக்கு தெரிவித்தனர். நிலச்சரிவு ஏற்பட்ட எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு பிறகும் குடியிருப்பாளர்கள் மண்வெட்டிகள், குச்சிகள் மற்றும் வெறும் கைகளை பயன்படுத்தி நிலச்சரிவில் புதைந்தவர்களை மீட்க முயற்சிக்கின்றனர். பிரதம மந்திரி ஜேம்ஸ் மராபேவின் அலுவலகத்தின்படி இந்த பேரழிவை பப்புவா நியூகினியாவின் அவசர கால அதிகாரிகள் கையாண்டு வருவதாகவும் நாளை நாடாளுமன்றம் திரும்புவதற்கு தலைநகர் போர்ட் மோர்ஸ்பியில் மாரபே தயாராகி வருவதாகவும் அங்கு அவர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொள்வதாகவும் கூறப்பட்டுள்ளது. இன்னும் மண் மற்றும் குப்பைகள் மீண்டும் பெயர்ந்து வரும் அபாயம் உள்ளதால் மேலும் இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடுகளில் உள்ள மக்களை வெளியேறுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்நிலையில் சிட்டிசன் படத்தில் அத்திப்பட்டி கிராமமே காணாமல் போனது போல இங்கும் ஒரு கிராமமே காணாமல் போனதாக ஐக்கிய நாடு சபை கூறியிருக்கிறது. இந்நாடு உலகின் மூன்றாவது பெரிய தீவு நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக ஆறிற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இதன் தாக்கமும் பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்ட கிராமங்களிலிருந்து எடுக்கப்பட்ட ட்ரோன் காட்சிகள் மனதை பதைபதைக்க வைத்திருக்கிறது. பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் கதறிய காட்சிகள் உலகளவில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை பிலிப்பைன்ஸை கடந்த வார இறுதியில் எவினியார் புயல் உலுக்கியதில் குறைந்தது ஏழு பேர் மாண்டதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேடுதல் மீட்பு பணிகள் தொடரும் என்று பிலிப்பைன்ஸ் அதிபர் ஃபெர்டினண்ட் மார்கோஸ் ஜூனியர் மே மாதம் இருபத்தி எட்டில் தெரிவித்தார். பலத்த காற்று, கனமழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் கூறினர். தலைநகர் மணிலாவுக்கு தெற்கு பகுதியில் உள்ள மாநிலங்களில் விமான நிலையங்களும் துறைமுகங்களும் மூடப்பட்டன. பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதை அடுத்து மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். மணிக்கு கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஜப்பானின் கிழக்கு கடலோர பகுதியை புயல் நோக்கி விரைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்காவின் மத்திய பகுதியில் சக்தி வாய்ந்த புயல் தாக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி டெக்சாஸ், ஓக்லஹோமா, ஆர்கன்சாஸ் ஆகிய மாகாணங்களை புயல் பந்தாடியது. அப்போது வெளியில் நின்று கொண்டிருந்த பல கார்களை புயல் கவிழ்த்து போட்டது. மேலும் அங்குள்ள ஏராளமான வீடுகளும் சேதம் அடைந்தன. இந்த கட்டட இடிபாடுகளில் பலர் சிக்கிக் கொண்டனர். இதனை அடுத்து அங்கு விரைந்த மீட்பு படையினர் மீட்கும் பணியில் இறங்கினர். அப்போது கட்டட இடிபாடுகளில் சிக்கியவர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக வைத்தியசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தில் பச்சிளம் குழந்தைகள் உட்பட பதினெட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். படுகாயமடைந்த நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வைத்தியசாலைகளில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பலர் கட்டட இடிபாடுகளில் சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அவர்களை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே புயல் காரணமாக அங்கு ஏராளமான மரங்கள், மின்கம்பங்களும் முறிந்து விழுந்தன. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. எனவே சுமார் ஐந்து லட்சம் பேர் இருளில் மூழ்கி தவித்தனர். இதனால் அங்கு இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.